நிலம் என்பது மக்களின் அடையாளம், நிலம் என்பது மக்களின் அங்கீகாரம். அந்த அடையாளத்தையும் அங்கீகாரத்தையும் அபகரிக்கும் நோக்கிலும் பல்வேறு அராஜக செயல்களிலும் புதுச்சேரியை சேர்ந்த திமுகவினர் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். வில்லியனூர் தொகுதி திமுக எம்எல்ஏவும் புதுவை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா பத்து கோடி ரூபாய் மதிப்பிலான தனிநபர் நிலத்தையும் போலி ஆவணங்கள் மூலம் தன்வசமாக்கிவிட்டதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன.
இது எங்க மாமனார் சொத்து. இதை வந்து அபகரிக்கிறதுக்காக சட்டமன்ற உறுப்பினர் எம்எல்ஏ சிவா எம்எல்ஏ வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கிற சிவா எம்எல்ஏ வந்து ஆள் விட்டு எங்களை வந்து புரோக்கர் மூலியமா அந்த இடத்த கேட்டு டார்ச்சர் பண்ணாங்க. அதனால நாங்க வந்து கொடுக்க மாட்டோம்னு சொல்லிட்டு இருந்த அப்புறம் எங்க சொந்தக்காரங்க அந்த ஊர்லயே இருக்காங்க. அவங்க கிட்ட மூலியமா ஒரு போலி டாக்குமெண்ட் ரெடி பண்ணிட்டு எங்க சொத்தை அபகரிக்கிறதுக்கு முயற்சி பண்றாரு. அது சம்பந்தமா கவர்மெண்ட் கிட்ட மனு கொடுக்க வந்திருக்கோம்.
அவங்களுடைய அடியாட்களை அனுப்பிச்சு அந்த போ எங்க நடத்த எங்க இடத்துல நட்ட கல்லெல்லாம் பிடுங்கி போட்டாங்க.
இதேபோல திமுக முன்னாள் அமைச்சர் சிவக்குமார் ஐந்து கோடி ரூபாய் மதிப்புள்ள தனது நிலத்தை அபகரிக்க முயல்வதாக முதியவர் அழுது புலம்பியது ஒட்டுமொத்த புதுவையையும் உலுக்கியது.
பெரியவர் மூர்த்தி பால்ராஜ் அவர்களோட இடத்தை வாடகைக்கு வந்து ஆக்கிரமித்திருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர் திமுக அவைத்தலைவர் எஸ் பி சிவகுமார் அவர்களுக்கு இந்த செயல் ஒன்றும் புதிதல்ல. இது ஒரு மூன்றாவது இடம். எனக்கு தெரிஞ்சு இது ஒரு மூன்றாவது என்பது கணக்குல வந்தது. அவர் தொடர்ந்து திமுக பொறுப்பிலே இருந்து கொண்டு முன்னாள் அமைச்சர் என்ற கோதாவுல, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் என்ற கோதாவுல அமைதியாக பல இடங்களை ஆக்கிரமிப்பு செய்து வருகிறார். கூடியவர் இதுதான் திராவிட கலாச்சாரமான்னு நம்ம கேட்கணும். திராவிட மாடல்னா இதுதான் நினைக்கிறேன்.
இப்படி ஆட்சியில் இல்லாதபோதே அதிகாரத்தை பயன்படுத்தி அப்பாவி மக்களை மிரட்டி அவர்களின் சொத்துக்களை அபகரிக்க முயற்சிக்கும் திமுக உறுப்பினர்கள் இவர்கள் ஆட்சிக்கு வந்துவிட்டால் மக்களே ஒரு கணம் சிந்தித்து பாருங்கள்.